إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل له فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. ஆகுக என்ற ஒரு சொல்லை கொண்டு இந்த பிரபஞ்சத்தையும் கோடான கோடி ஜீவராசிகளையும் படைத்து வளர்த்து பரிபாலித்து வரும் எல்லாம் வல்ல அல்லாஹுவை புகழ்ந்தவனாகவும், வார்த்தைகளிலே சிறந்தது அல்லாஹ்வுடைய வார்த்தை திருமறை குர்ஆன் என்றும், வழிகாட்டுதல்களிலே சிறந்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதலாகும். இவை இரண்டும் தவிர்த்து இந்த மார்க்கத்திலே புதிது புதிதாக ஏற்படுத்தப்படும் ஒவ்வொரு வணக்க வழிபாடுகளும் சடங்கு சம்பிரதாயங்களும் பிதஅத் எனும் அனாச்சாரமாகும். யாரெல்லாம் அதை பின்பற்றுகிறார்களோ அது அவர்களை நரகிலே கொண்டு போய் சேர்க்கும் என்ற அண்ணலம் பெருமகனாரின் எச்சரிக்கையை நினைவு கூர்ந்தவனாகவும், எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அன்பும் அருளும் கருணையும் நம்மை எல்லாம் நேர்வழிப்படுத்த வந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார்களின் மீதும் ஏனைய நபி தோழர்கள் மீதும், குறிப்பாக இந்த ஜும்மாவினுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக வந்து அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்து என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கிறேன். இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய நாம், மறுமையை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய நாம், இந்த உலகத்தில் எந்த மூலையில் வாழ்ந்திருக்கக்கூடிய இஸ்லாமிய சமுதாயத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி, ஒரு சின்னஞ்சிறிய கிராமத்தில் வாழக்கூடிய முஸ்லீமை எடுத்துக்கொண்டாலும் சரி, மிகப்பெரிய ஒரு நகரங்களில் வாழக்கூடிய ஒரு முஸ்லீமை எடுத்துக்கொண்டாலும் சரி, உலகத்தின் எந்த பகுதியில் வாழ்ந்தாலும் அவருடைய எண்ணமும் நம்பிக்கையும் எப்படி இருக்கும் என்று சொன்னால், எப்படிப்பட்ட இழப்புகள் வந்தாலும், எப்படிப்பட்ட நஷ்டம் வந்தாலும், எப்படிப்பட்ட கஷ்டம் வந்தாலும் அந்த கஷ்டத்தை ஒரு துன்பமாக எடுத்துக்கொள்ளாத ஒரு சமுதாயம், அந்த கஷ்டத்தை பார்த்து துன்பத்தை பார்த்து பின்வாங்காத ஒரு சமுதாயம் இந்த இஸ்லாமிய சமுதாயம். மற்ற மற்ற மக்கள் போராட்ட களங்கள்ல இருக்கலாம், நிப்பாங்க, வீரமா பேசுவாங்க. ஆனால் அவர்கள் உள்ளக்குள்ள என்ன இருக்கும்? ஒரு சின்ன பயம் இருந்துகிட்டே இருக்கும். எங்க உயிர் போயிருமோ, நம்மளுக்கு ஏதாவது ஆயிருமோ என்று சொல்லி அவங்க என்ன செய்வாங்க, ஒரு பயம் மற்ற சமுதாயத்துல இருக்கும். ஆனால் இந்த இஸ்லாமிய சமுதாயத்தை பொறுத்த மட்டில் அவனுக்கான இழப்பு எப்படிப்பட்ட இழப்பாக இருந்தாலும் சரி, அவனுக்கு ஏற்பட்ட உயிர் போகக்கூடிய துன்பமாக இருந்தாலும் சரி, அவன் என்ன செய்ய மாட்டான், கலங்க மாட்டான். இது இறைவன் அவனுக்கு ஏற்படுத்தி கொடுத்த ஒரு பண்பு, அவனுக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கக்கூடிய ஒரு குணாதிசயம். நம்மளும் பார்க்கலாம், நம்முடைய வாழ்க்கையிலே பார்க்கிறோம், பட்டியல் போற்ற முடியாது எவ்வளவு துன்பங்கள். இந்தியாவில மட்டும் எடுத்துக்கோங்க, முஸ்லீம்களுக்கு இருக்கக்கூடிய துன்பங்கள் எவ்வளவு. குஜராத்தில் ஏற்படுத்தப்பட்ட கலவரம், இப்ப எல்லா ஆதாரங்களும் இருந்து நம்மளுக்கு பாபர் மசூதி கைவிட்டு போயிருச்சு. இன்னும் இந்த இஸ்லாமியர்கள் எந்தெந்த இடங்களெல்லாம் அடக்குமுறை செய்யப்பட்டிருக்கிறார்கள், உலகம் முழுவதும் எடுத்து பாருங்க, பட்டியல கொண்டு வர முடியாது. அவ்வளவு கஷ்டங்களையும் அவ்வளவு துன்பங்களையும் அனுபவித்தாலும் நம்முடைய உறுதிப்பாடு குறைந்திருக்கிறதா, நம்முடைய இவன் எதை நம்ம வாழ விடாம பண்ணிக்கிட்டு இருக்கிறான் என்று சொல்லி அந்த போராட்ட களங்களிலிருந்து பின்வாங்கக்கூடிய, போராடாமல் ஒதுங்கிக் கொள்கின்ற, மனம் தளர்ந்து போகின்ற ஒரு நிலை எந்த முஸ்லீமுக்காவது இருக்கானா? யாருக்குமே கிடையாது. ஆண்களை விடுங்க, பெண்கள் எவ்வளவு ஒரு வீரியமாக செயல்படுகிறார்கள், எவ்வளவு போர்க்குணத்தோடு இருக்கிறார்கள். இதெல்லாம் ஏன் ஒரு முஸ்லீமுக்கு இருக்கிறது என்று சொன்னால் அவனுடைய செயல்பாடு கிடையாது. ஒவ்வொரு முஸ்லீம் வீரமானவங்கிறதுனால இல்ல. எப்படி அவனுக்கு இந்த உறுதிப்பாடு வருது என்று சொன்னால், அவன் ஏற்றிருக்கிறானே இந்த ஈமான் கொண்டிருக்கிறானே, வணக்கத்திற்குரிய இறைவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை, முகமது ரசூலுல்லாஹ் அவருடைய தூதர் என்று ஏற்றுக்கொள்கின்றிருக்கிறானே, இந்த நம்பிக்கை இருக்கிறதே, இந்த ஈமான் இருக்கிறதே, இந்த ஈமான் தான் அவனுக்கு எவ்வளவு பெரிய இழப்பு வந்தாலும் எவ்வளவு பெரிய கஷ்டம் வந்தாலும் அதிலே உறுதியாக பின் வாங்காமல் முன்னோக்கி செல்லக்கூடிய தைரியத்தையும் உறுதியையும் தரக்கூடியது எதுவாக இருக்கிறது என்று சொன்னால் இந்த ஈமான் தான் இருக்கிறது. இதை பல வரலாற்று சம்பவங்களிலே நம்ம பார்க்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் காலத்திலே அவர்கள் சஹாபாக்களுடைய அத்துணை பேருடைய வாழ்க்கையும் எடுத்து பாருங்க, இதற்கான சான்றுகள் வழிந்தோடி இருக்கின்றது. பல கோழைகளாக இருந்தவர்கள் கூட இஸ்லாத்தை ஏற்ற பிறகு வீரர்களாக மாறி இருக்கிறார்கள். அதற்கெல்லாம் முழுமையான காரணம் இந்த ஈமான் தான். அதுக்கு நம்ம ஒரு சம்பவத்தை பார்க்கலாம். காலித் பின் வலீத் என்கின்ற ஒரு நபி தோழர், அவங்க என்ன செய்யறாங்க, பல்வேறு தரப்பட்ட போர்கள்ல கலந்திருக்கிறாங்க. அப்படிப்பட்ட நபித்தோழருக்கு வந்து அல்லாஹ் பல வெற்றிகளை தந்திருக்கிறான். அவர்களுடைய கைகள்ல அவர்கள் தளபதியாக சென்ற பல போர்கள்ல வெற்றி வாய்ப்பை தந்திருக்கிறான். அப்ப அந்த நபித்தோழர் ஒரு போர்க்களத்துல சொல்றாங்க, எதிரியினுடைய படையை பார்த்து அந்த வார்த்தையை சொன்னோன்னே அந்த எதிரி படை எப்படி பின்னோக்கி போறாங்க. எந்த அளவுக்குன்னா ஆயுதத்தால் அடிக்கிறது வேற, படை பலத்தை காட்டி மிரட்டுறது வேற. இவங்க சொன்ன அந்த ஒரு வார்த்தைக்கே என்ன செய்யறாங்க, வெல வெளுத்து போயிடுறாங்க. என்ன அப்படி ஒரு வார்த்தையை சொல்றாங்க என்று சொன்னால், நீங்கள் எப்படி மதுவை நேசிக்கிறீர்களோ, எப்படி மங்கையை நேசிக்கிறீர்களோ, நீங்கள் மதுவையும் மங்கையும் நேசிப்பதை விட மரணத்தை நேசிக்கின்ற ஒரு கூட்டத்தை நான் அழைத்து வந்திருக்கிறேன் என்று சொல்லி அவர்கள் சொன்னார்கள். இந்த வார்த்தையை கேட்டவுடன் அந்த படைக்கு என்ன செய்து நடுக்கம் வருகின்றது. அப்ப எப்படி ஈமானிய உறுதியோடு அவர்கள் போராட்ட களங்களில் இருந்திருக்கிறார்கள் காரணம் இந்த ஈமானுடைய விஷயமாகத்தான் இருக்கிறது. அப்ப இந்த அளவுக்கு நம்ம பார்க்கிறோம். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுகின்றார்கள், இப்ப ஒரு பிரார்த்தனை செய்ய சொல்லி சொல்றாங்க மக்களுக்கெல்லாம், இறைவா என்னை இந்த பாதங்களை உறுதிப்படுத்து, எதிரிகளுக்கு எதிராக என்னை போராட செய்வாயாக, ஒருபோதும் பலவீனமும் தளர்வும் அடையக்கூடியவனாக என்னை ஆக்கிவிடாதே என்று சொல்லி இறைவன் வசனங்களை இறக்கி வைக்கின்றான். அந்த அளவுக்கு இந்த சமுதாயம் உறுதியாக போராட்டங்களிலும் தனக்கு ஏற்படக்கூடிய துன்பங்களிலும் இந்த சமுதாயம் செயல்பட்டிருக்கிறது. பெண்களும் அதற்கு விதிவிலக்கு கிடையாது. அஸ்மா பின் ரலியல்லாஹு அன்ஹு, அபூபக்கர் ரலியல்லாஹுடைய ஒரு மூத்த பெண், அவங்க ஆயிஷா ரலியல்லாஹுடைய அக்கா. அவங்க வந்து என்ன செய்யறாங்கன்னா ஒரு வயதான நிலைக்கு தள்ளப்பட்டுட்டாங்க. அவங்க வயது முதிர்ந்த நிலை, அல்லாஹ்வுடைய தூதர் மரணிச்சுட்டாங்க, கலீஃபாக்களுடைய ஆட்சியெல்லாம் கடந்து போயிருச்சு. அப்போ ஒரு கொடுங்கோலன் என்ன செய்யறான்னா அங்க ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கான், ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் அப்படிங்கிறவன். அவனுக்கு என்னன்னா ஏகத்துவவாதிகளை பார்த்தாலே பிடிக்காது, தௌஹீத்வாதிகளை பார்த்தாலே பிடிக்காது. அப்ப அவனுக்கு எதிராக போர் செய்யக்கூடிய அப்துல்லா இப்னு ஜுபைர் இவங்களுடைய மகன், அவரை என்ன செய்யறாங்கன்னா கடுமையாக தாக்கி அவரை கொலை செய்யறான். கொலை செய்து என்ன செய்யறான்னா மரத்துல தொங்க விட்டுட்டான். எவனும் என்னை எதிர்க்க கூடாது, எதிர்த்தீங்கன்னா இதை பாத்துக்குங்க, இதே நிலைமைதான் உங்களுக்கு என்று சொல்லி வீர திரமாக போராடக்கூடிய அத்தனை பேர் சுத்தி இருக்கக்கூடிய ஒரு சபையிலே அவர்களை கட்டி தொங்க விட்டு ரத்தம் சொட்டி வடிஞ்சுக்கிட்டு இருக்கு, உயிர் பயிற்சி, அந்த பாடியை தொங்க விட்டுருக்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு சூழல். அப்ப இந்த சூழல் அவங்க சொல்றாங்க, அவங்க அம்மா போய் அழைச்சிட்டு வா என்று சொல்றாங்க. அஸ்மா பின் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அழைக்கிறதுக்காக வர்றாங்க. அப்படி வந்து அந்த படை வீரர்கள் சொல்றாங்க, உங்களை தளபதி கூப்பிட்டு வர சொன்னாரு என்று சொல்லும்போது இவங்க சொல்றாங்க, நான் வரமாட்டேன்னு போய் சொல்லு என்று சொல்லி சொல்றாங்க. அப்ப இவங்க வந்து சொல்றாங்க, படை வீரர்கள்லாம் வந்து சொல்றாங்க, அந்த அம்மா வரமாட்டேங்குது, வர முடியாதான். அப்ப இவனுக்கு கோவம் வந்துருது, என்னடா ஒரு பொம்பளை நம்ம கூப்பிட்டு வரமாட்டேங்குது, அந்த பெண் வரவில்லை என்று சொன்னால் அவளுடைய தலைமுடியை பிடித்து இழுத்து வருவேன், நான் மரியாதையாக வர சொல்லு என்று சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. உடனே இவங்க நேரா போய் அந்த அம்மாட்ட சொல்றாங்க. அப்ப அந்த அம்மா என்ன செய்யறாங்க, பயங்கரமா கோவம் வருது அந்த அம்மாவுக்கு. அந்த அம்மா சொல்றாங்க, அவனுடைய அடக்குமுறைக்கு ஆளாகக்கூடிய நான் இல்லை, நான் அல்லாவை தவிர யாருக்கும் அஞ்ச மாட்டேன், அவனிடம் போய் சொல் வர முடியாது என்று சொல்லி பெண் என்ன செய்யறாங்க, செய்தியை சொல்லி அனுப்பி விடுறாங்க. அப்ப அவனே கிளம்பி வர்றான். அவனுக்கு ஒரு பிரஸ்டீஜ் ப்ராப்ளம் ஆயிடுச்சு. அங்கேருந்து கிளம்பி வர்றான், படையோட கிளம்பி வந்து, உன்னுடைய மனைவி உன்னுடைய மகனுடைய நிலைமையை பாத்தியா, அவனை நான் கொன்று எப்படி மாட்டி வைத்திருக்கின்றேன், இதை பார்த்துமா உனக்கு அகங்காரம் ஆணவம், உனக்கு அதிகாரமான ஒரு பேச்சை பேசுகிறாயே, உனக்கு பயம் வரவில்லையா என்று சொல்லி அவன் கேட்கின்றான். அவன் அந்த அம்மா அந்த இடத்தில் உதிரிக்கக்கூடிய வார்த்தைகளை பார்த்து பின்னங்கால் பிடரியில் அடித்தவாறு அவன் ஓடக்கூடிய சூழ்நிலை அங்க ஏற்பட்டுச்சு. அப்படி என்ன பேசுறாங்க என்று சொன்னால் அவங்க சொல்றாங்க, ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுஃபே, உனக்கு நான் அஞ்ச மாட்டேன், என்னுடைய மகனுடைய இந்த உலக வாழ்க்கையை அவனை கொன்று நீ நாசமாக்கி விட்டாய், அவனை கொன்றதன் மூலம் உன்னுடைய மறுமை வாழ்க்கை நாசமாக போயிட்டுன்னு ஒரு வார்த்தையை சொல்றாங்க. அவனுக்கு மறுமை வாழ்க்கைன்னா நடுங்கி போயிட்டான். அப்படியே ஓட்டம் எடுத்து பின்னாடி பின்வாங்கி போயிடலாம். அப்ப எந்த அளவுக்கு பாருங்க, ஒரு பெண்மணி இவ்வளவு வயதான காலத்திலே, நமக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆண்கள் கூட பின்வாங்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கு, ஆனா ஒரு வயதான பெண்மணி அத்தனை பெரிய கொடுங்கோலனை எதிர்த்து நிற்கிறார்கள் என்று சொன்னால் எப்படி நிற்கிறார்கள்? வீரமிகு சகாபாக்கள் எல்லாம் நிற்கிறார்கள், அந்த ஊரை சார்ந்த ஆண்கள் எல்லாம் இருக்கிறார்கள். அவர்களே அஞ்சி நடுங்கி இருக்கக்கூடிய நேரத்திலே அவனை எதிர்த்து குரல் கொடுக்கிறார்கள் என்று சொன்னால் எப்படி வந்தது? அவர்கள் உள்ளத்தில் இருக்கக்கூடிய அந்த ஈமானுடைய அம்சத்தின் காரணமாகத்தான் இவ்வளவு வேகம் அவர் உள்ளத்தில் வந்தது. உடனே அவன் பின்திரும்பி சென்று அந்த பாடியை இறக்கி என்ன செய்யறான், மையத்தை இறக்கி புதைச்சிடறான். எங்க புதைக்கிறான்னா முஸ்ரிக்குகள் காபீர்களுடைய ஒரு அடக்கத்தலத்துல கொண்டு புதைக்கிறான். இந்த செய்தியை கேள்விப்பட்டு நேரா போறாங்க. தன்னந்தனியாக ஒரே ஆள் போய் அந்த மயத்தங்கரையில இருக்கக்கூடிய அந்த அவருடைய மனதினுடைய மையத்தை எடுத்துக்கொண்டு தனியாளாக தோன்றாங்க. தனியாளாக தோண்டி அந்த பிணத்தை கைகளிலே ஏந்தி கொண்டு வருகிறார்கள் என்று சொன்னால் எந்த அளவுக்கு உறுதிப்பாடு. இதே போன்று அவர்கள் மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்து போகும் பொழுது இதே அப்துல்லா இப்னு ஜுபைரை கைகளில் குழந்தையாக ஏந்தி கொண்டு சென்றார்கள். ஆனால் இன்றைக்கு எப்படி ஒரு மையத்தை தூக்குறது அவ்வளவு பெரிய சிரமம். தன்னுடைய கைகளால் வயதான காலத்தில் தன்னுடைய மகனை என்ன செய்யறாங்க, கைகளில் ஏந்தி கொண்டு வருகிறார்கள் என்று சொன்னால் எந்த அளவுக்கு உறுதிப்பாடு. அப்ப எப்படிப்பட்ட உறுதியை இறைவன் இந்த சமுதாயத்துக்கு வழங்கி இருக்கிறான் பாருங்கள். அப்ப இதே போன்றுதான் எல்லா இந்த சமுதாயத்தில் யாருமே பின்வாங்க மாட்டாங்க. போராட்டம் என்று வந்தாலும் துன்பம் என்று வந்தாலும் உறுதியாக நிற்பதற்கான காரணம் அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய ஈமான் அப்படிங்கிறத பாக்குறோம். இன்னும் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், இவர்கள் பல நபிமார்களோடு போரிட்டு இருக்கிறார்கள். அப்படி போரிடக்கூடிய காலங்கள் எல்லாம் ஒருபோதும் இவர்கள் பலவீனம் அடைந்தவில்லை, ஒருபோதும் இவர்கள் தளரவில்லை. அதே போன்று இவர்கள் யாருக்கும் எந்த நேரத்திலும் அடிபணியவில்லை என்று சொல்லி இறைவன் திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான் என்று சொன்னால் எப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாடு. நம்ம நினைக்கலாம், சஹாபாக்கள் தான் இப்படி இருக்கிறாங்க, நம்மளுக்கு அப்படி முடியுமா, நம்மளாம் சாதாரண மனிதர்கள் தானே என்று கூட நம்ம சில பேருக்கு தோன்றலாம். அதையும் முறியடிக்கும் விதமாக பல்வேறு தரப்பட்ட உதாரணங்கள் இன்றைக்கும் நடந்து கொண்டிருக்கிறது. சிரியாவிலே பயங்கரமான பிரச்சனை, எவ்வளவு பெரிய பிரச்சனை, குண்டை போட்டு மக்களை கொன்னுகிட்டே இருக்கான். அப்படி கொல்லுகின்ற நேரத்திலே ஒரு 7 வயது சிறுவன் என்ன செய்யறான், குண்டடிப்பட்டுட்டான். ஸ்கூல்ல எல்லாம் குண்டு போட்டாங்க. இஸ்ரேலையும் அப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு. அப்ப அப்படிப்பட்ட சூழ்நிலையில 7 வயது மகன் அவன் குண்டடிப்பட்டு உயிர் போகக்கூடிய சக்கராத்தினுடைய நிலையில இருக்கிறாங்க. அப்ப இந்த தாய் என்ன செய்யறாங்கன்னா, இன்றைக்கு நம்மளுடைய நிலைமை யோசிச்சு பாருங்க. நம்முடைய உறவினர், நமக்கு தெரிஞ்சவங்க, நம்முடைய சொந்தக்காரர்கள், நம்முடைய மகன்கள் அடிபட்டுட்டா அந்த ரத்தத்தை பார்த்தாலே நமக்கு மயக்கம் வந்துடும், ஒரு மாதிரி தயக்கமா இருக்கும். அப்ப என்னாச்சோ ஏதாச்சோன்னு கதறி அழுதுகிட்டு இருப்போம். ஆஹா, இறக்க போறானே, நமக்கு இருக்கிற வாரிசு போக போதே, என்ன செய்ய போறோம், இப்படிதான் நம்முடைய எண்ணம் இருக்கும். அந்த தாய் என்ன செய்தார்கள் தெரியுமா? அந்த மகனை உசுப்பி விட்டு சொல்கிறார்கள், கலிமாவை சொல், குல் லா இலாஹ இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லா, லா இலாஹ இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லா, சொல்லு சொல்லு என்று சொல்லி அந்த மகனை என்ன செய்யறாங்க, கலிமாவை சொல்லி கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். எப்படிப்பட்ட மன உறுதி பாருங்க. மகன் இறக்க போறான், டாக்டர்கள் எல்லாம் கை விரிச்சுட்டாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் கூட பிரிந்து போகிறேன் என்ற வருத்தத்தில் அழுகல, கலிமாவோட அவன் மரணிக்க வேண்டும் என்று சொல்லி அந்த மார்க்கத்தினுடைய பற்று அவனுக்கு இருக்க வேண்டும், மரணிக்க வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்களா இல்லையா? யார் மரணிக்கக்கூடிய நிலையில் இருக்கிறார்களோ அவர்களுக்கு கலிமாவை சொல்லிக் கொடுங்க என்று சொன்னாங்களா இல்லையா? அதை நிறைவேற்றும் வண்ணமாக அவங்க என்ன செய்யறாங்கன்னா தன்னுடைய மகனுக்கு சொல்லிக் கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள் என்று சொன்னால் எந்த அளவுக்கு உறுதி. அப்ப எப்படிப்பட்ட ஈமான் அவங்களுக்கு இருக்கு. அந்த ஈமான் கொண்டதனுடைய உறுதியாகத்தான் இந்த செயல்பாடுகளை நம்ம பார்க்கிறோம். அப்ப இதே போன்று இந்த சமுதாயத்தில் எண்ணற்ற பல நம்ம பார்க்கலாம். அதே போல மூவத்தா என்கின்ற ஒரு போர், சஹாபாக்கள்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் அனுப்பி வைக்கிறாங்க. அந்த போர்ல அவங்க கலந்துக்கல. அதிகமான படையை இஸ்லாமிய வரலாற்றை ரசூல்லா அனுப்பி வச்சது அந்த போருக்கு தான். இப்ப பத்ர் போர்ல கூட வெறும் 313 பேரை தான் அனுப்பிச்சு வச்சாங்க. அதுக்கும் அல்லாஹ் என்ன செஞ்சான், மிகப்பெரிய ஒரு வெற்றியை அல்லாஹ் அருளுனா மலக்குமார்களை கொண்டு அதுல வெற்றியை தந்தான். ஆனா இந்த 3000ங்கிறது மிகப்பெரிய ஒரு படை. அந்த படையை அனுப்பி வைக்கிறாங்க. அனுப்பி வைக்கும் பொழுது 3 தளபதிகளை நியமிக்கிறாங்க. ஜைத் இப்னு ஹாரிசா அவங்கள நியமிச்சு சொல்றாங்க, நீங்க இந்த படைக்கு தலைமை பொறுப்பை எடுத்துக்கொள்ளுங்க என்று சொல்லிட்டு அடுத்து சொல்றாங்க, நீங்க கொல்லப்பட்டு விட்டால் இவர் அப்துல்லா இப்னு ரவாஹா ஏற்கட்டும், அவரும் கொல்லப்பட்டால் ஜாஃபர் பின் அபிதாலிப் அவங்க ஏற்கட்டும் என்று சொல்லி 3 நபித்தோழர்களை தலைமை பொறுப்புக்கு அவர் கொல்லப்பட்டால் இவர், இவர் கொல்லப்பட்டால் இவர் என்று சொல்லி 3 பேர்களை பொறுப்புதாரிகளாக தளபதிகளாக நியமித்து அந்த போருக்கு அனுப்புறாங்க. இவங்க என்ன நினைக்கிறாங்க, அதிகமான படை போறோம்னு நினைச்சுக்கிட்டு அங்க போறாங்க. போய் அங்க இருக்கும் பொழுது மூவத்தா என்ற இடத்துல வந்து மசூரா பண்ணும்போது தான் தெரியுது எதிரிகள் 2 லட்சம் பேர் வர்றாங்க. இதை கேட்டோம்னா ஒண்ணு திடீர்னு தானே கேள்விப்படுறாங்க, அவங்க எதிர்பார்க்கல. அப்ப ஒரு சின்ன தயக்கம் வருது. தயக்கம் வந்தாலும் மசூரா பண்றாங்க, என்ன செஞ்சுக்கலாம், அல்லாஹ்வுடைய தூதருக்கு நம்ம ஒரு செய்தி அனுப்பலாம், அவங்க அதிகமான படை அனுப்புவாங்க, இல்ல வேற ஏதாவது ஆலோசனை வழங்குவாங்க என்று சொல்லி அவங்க எல்லாம் மசூரா பண்ணிட்டு இருக்கும் பொழுது அப்துல்லா இப்னு ரவாஹாங்கிற நபித்தோழர் எந்திரிக்கிறார். எந்திரிச்சு ஒரு அரை மணி நேரம் உரையாற்றல, ஒரு கால் மணி நேரம் உரையாற்றல, மூன்றே மூன்று வார்த்தைகளை கொண்டு அவங்க அந்த உரையை முடிக்கிறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, நீங்க எல்லாம் எப்படி இதற்காக இங்கே எதை நினைத்து இங்கே வந்தீர்கள், இதான் கேள்வி. நீங்கள் வந்து பெரும்பதியான படை இருக்கிறது என்று நம்பி வந்தீர்களா, ஆயுதம் அதிகமாக இருக்கு என்று நம்பி வந்தீர்களா, அல்லாஹ்வை நம்பி வந்தீர்களா? இந்த மூணே கேள்விதான். மிகப்பெரிய படை இருக்கு, அவன் கண்டா எதிரிகள் அஞ்சு ஓடிடுவான், அதனால போர் புரியும் அப்படின்னு வந்தீங்களா, இல்ல அதிகமான ஆயுதம் இருக்கு, இந்த ஆயுதத்தை வைத்து எதையும் சாதித்து விடலாம் என்று வந்தீர்களா, உடல் பலம் நமக்கு இருக்கிறது அதை வைத்து சாதித்துக் கொள்ளலாம் என்று வந்தீர்களா, இல்லை நம்மை படைத்த இறைவன் நமக்கு வெற்றி வழங்குவான் அவனை நம்பி வந்தீர்களா என்று கேட்டாங்க. இந்த செய்தியை கேட்டோம்னா அத்தனை பேர் என்ன செய்யறாங்க, சோர்ந்து அவங்க உள்ளமெல்லாம் என்ன செஞ்சு புத்துணர்ச்சி அடைஞ்சிருச்சு. உடனே போருக்கு கிளம்பி அவங்க என்ன செய்யறாங்க, போர் புரியறதுக்கு தயாராகிறாங்க. அப்ப எப்படிப்பட்ட இந்த உறுதி எப்படி வந்துச்சு? அல்லாஹ்வை நம்ப வேண்டும் என்ற ஈமானுடைய அந்த விஷயத்தை அவர்கள் உள்ளத்தில் போட்டவுடன் அவர்கள் உறுதிமிக்க ஒரு அடியார்களாக மாறுகிறார்கள். அப்போராட்டத்துக்கு தயாராகிறாங்க. போராட்ட களம் எப்படி இருக்கு? 2 லட்சம் பேர்னா சிந்தனை பண்ணி பார்க்கணுங்க. ஒரு 3000 பேருக்கு 6000ங்கிறது டபுள், 9000னா ட்ரிபிள், 15,000னாலே அதிகம், சமாளிக்க முடியாது. இந்த 2 லட்சம் பேருமே இவங்க மேல வந்து விழுந்தாலே இறந்து போயக்கூடிய ஒரு சூழ்நிலை. அங்கே உள்ள வீரர்கள் எப்படி இருக்காங்கன்னா பெரிய மாடு கணக்கா இருக்காங்க. ஒரு ஆள் 10 பேரை அடிக்கக்கூடிய வரலாற்றுல பதிவு பண்ணப்பட்டிருக்கு. 10 பேரை அடிக்கக்கூடிய அளவிற்கு அவங்க என்ன செய்யறாங்க, வலுவுடையவர்களாக இருக்காங்க. அப்படி பெருங்கொண்ட ஒரு படையை என்ன செய்யறாங்க, ஈமானுடைய உறுதியோடு அவங்க போய் எதிர்கொள்றாங்க. எதிர்கொள்ளக்கூடிய நேரத்தில் முதல் தளபதி போறாரு, அவர் கொல்லப்படுறாரு. அடுத்ததாக இரண்டாவது தளபதி போறாரு, அவருடைய வலது கை வெட்டப்படுறது, இடது கையாலேயே போர் செய்யறாரு, இடது கையும் வெட்டப்பட்டு அவர் கொல்லப்படுகின்றார். மூன்றாவதாக போகக்கூடிய அந்த நபித்தோழர் போகிறார், அவருடைய தலை வெட்டப்படுகின்றது. இப்படி மூன்று நபித்தோழர்களும் என்ன செய்யறாங்க, மூன்று தளபதிகளும் கொல்லப்படுகிறார்கள். இதையெல்லாம் அல்லாஹ் என்ன செய்யறான், அல்லாஹ்வுடைய தூதருக்கு லைவ் டெலிகாஸ்டா காட்டுறான். அதை அல்லாஹ்வுடைய தூதர் எடுத்து சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. நம்ம ஈஸியா இங்க சொல்லிட்டு போயிடுறோம். அது சொல்லும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் கண்கள் எல்லாம் அப்படியே கலங்கி தாடிகள் எல்லாம் தண்ணீர் சொட்டுகின்றது. அந்த அளவுக்கு அழுகுறாங்க. நம்மளோடு இருந்தவங்க, இஸ்லாத்திற்காக பாடுபட்டவங்க, அவங்க ரத்தத்தை ஓட்டப்படுகின்றது, வெட்டி சாய்க்கப்பட்டு இருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு காட்சியை பார்த்தோன்னு கண்கள்லாம் கலங்கி மக்களுக்கு எடுத்து சொல்றாங்க. அப்ப இப்படிப்பட்ட சூழல்ல அவங்க போய் போராடினாங்களே, எதை வச்சு போராடினாங்க, எப்படி நம்மளுடைய கொல்லப்படுவார்கள் என்ற நிலை இருந்தாலும் கூட உறுதிமிக்க அடியார்களாக போனாங்க என்று சொன்னால் அதற்கு முக்கியமான காரணமாக இருப்பது இந்த ஈமான் தான் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இப்படித்தான் இந்த இஸ்லாமிய சமுதாயம் எந்த இடத்திலும் போராட்டத்திற்காக ஒருபோதும் பின்வாங்கியதில்லை. அதைத்தான் அந்த சஹாபாக்கள் ஓதிக்கொண்டே இருப்பார்களாம், இறைவனிடத்திலே பிரார்த்தனை செய்து கொண்டே இருப்பார்களாம். இறைவா, என்னுடைய பாதத்தை உறுதிப்படுத்து, இந்த மார்க்கத்திலும் இந்த போர்க்களத்திலும் நான் பின்வாங்கி சென்றுவிடக் கூடாது என்பதை திரும்ப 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 தன்னுடைய இறைவனிடத்திலே பிரார்த்தித்துக் கொண்டே இருப்பார்கள் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுறாங்க. அப்ப அந்த அளவுக்கு அவங்க உறுதி மிகுந்த போராட்டத்தை அவங்க நடத்திய காட்சிகளை நம்ம பார்க்கிறோம். அதே போல அலி பெனாட் ஆஸ்திரேலியாவில் நடந்த ஒரு சம்பவம். அவர் என்ன செய்யறாருன்னா, அவருக்கு போய் செக் பண்றாரு உடம்பு சரியில்லைன்ட்டு. உடல் முழுக்க அவருக்கு கேன்சர். சில பேருக்கு ஒவ்வொரு பகுதி தான் இருக்கும், சில பேருக்கு தொண்டையில இருக்கும், சில பேருக்கு குடல் வாழ்வுல இருக்கும், சில பேருக்கு கண்ணுல இருக்கும், பிளட்ல இருக்கும், இப்படி இருக்கும். இவருக்கு எப்படி கேன்சர்னா உடல் முழுக்க கேன்சர். இவர் வந்து மிகப்பெரிய ஒரு பணக்காரர். அப்ப இந்த செய்தியை கேள்விப்பட்டானா அவர் என்ன செய்யறாரு, மனம் ஒடிஞ்சு போகல. அவர் என்ன நினைக்கிறாருன்னா, மத்தவங்க எல்லாம் எப்படி நினைப்பாங்க, ஒரு பணக்காரவங்கன்னா என்ன நினைப்பாங்கன்னா, இருக்கிற வரைக்கும் ஆண்டு அனுபவிச்சுட்டு போவோம்பா, என்னத்தை சாதிக்க போறேன். இன்னைக்கு மது அருந்தவர்கிட்ட போய் சொல்றீங்க, ஏன்பா அப்படி குடிச்சு குடிச்சு உடம்பெல்லாம் வீணாக்குறேன்னு சொன்னா என்ன சொல்லுவாங்க, மண்ணு திங்கிற உடம்புப்பா போயிட்டு போகுது, ஏன் எனக்கு அட்வைஸ் பண்ண வந்துட்டேன் என்று சொல்லி சொல்லுவாங்க. ஆனா இவர் என்ன நினைக்கிறாருன்னா, அப்படி நினைக்கல, நமக்கு இந்த கேன்சர் கொடுக்கப்பட்டிருக்கான், அல்லாஹ் கொடுத்துட்டான், இது நமக்கு கொடுக்கப்பட்ட பரிசு. இத்தனை நாள் இந்த மார்க்கத்தை மறந்து, இந்த மார்க்கத்துல செய்ய வேண்டிய வணக்க வழிபாடுகளை எல்லாம் மறந்து அசால்ட்டாக நான் இருந்துட்டேன், தூக்கத்துல இருந்துட்டேன். இந்த தூக்கத்தை அல்லாஹ் எனக்கு கலைத்திருக்கின்றான், மறுமையை மறந்தவனாக இருந்தேன், அந்த மறதியை அல்லாஹ் போக்கி இருக்கிறான் என்று சொல்லி அலட்சியமாக இல்லாமல், டாக்டர் எல்லாம் 6 மாசம் டைம் கொடுத்திருந்தாங்க, ஆனா 2.5 வருஷம் வாழ்ந்தாரு. ஏன்னா அல்லாஹ்வுக்கு தான் தெரியும், மருத்துவர்கள் வந்து அறியாதவர்கள், பிற்காலத்தை நடக்க போறதில்லை. அப்ப அவங்களுடைய மருத்துவ அறிக்கையின்படி சொல்லிட்டாங்க 6 மாசத்துல இறந்துருவாங்க. ஆனா 2.5 வருஷம் வாழ்ந்தார். என்ன செய்தார் தெரியுமா? அத்தனை சொத்து பத்துகளையும் பள்ளிவாசல்களுக்கும் மதரசாக்களுக்கும் அங்கங்கே ஏழைகளாக கஷ்டப்படும், சாப்பாட்டிற்கு வழி இல்லாத, 2 வேளை 3 வேளைக்கு வழி இல்லாத ரொம்ப வறுமையில் சிக்கின்ற நாடுகளுக்கெல்லாம் உணவளித்தார். அதே போன்ற ஏழைகளுக்கு கல்விக்கான அத்தனை தொகையிலும் செலவழித்தார். தான் இருக்கும் வரையும் செலவழித்தார், இல்லாத போதும் அவர் செலவழிக்க வேண்டும் என்பதற்காக தன்னுடைய சொத்தை எல்லாம் நிர்வகிக்கக்கூடிய ஒரு ட்ரஸ்ட்டை அமைச்சு அந்த ட்ரஸ்டுக்கு எல்லா அதிகாரத்தையும் வழங்கி ஒரு வீடியோவும் வெளியிடுறார். வெளியிட்டு ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய நாளெல்லாம் இறைவனுடைய வழியிலே செலவிட வேண்டும் என்று சொல்லி அத்தனை சொத்துக்களையும் இறை வழியிலே செலவிட்டார். அப்ப எப்படிப்பட்ட உறுதி பாருங்க. நம்ம முடங்கி உட்காரல, ஆஹா நோய் வந்துருச்சே என்று சொல்லி முடங்கி உட்காரல, இருக்கிற வரைக்கும் அனுபவிச்சுட்டு போவோம்னு நினைக்கல. நாம் இருக்கிற வரைக்கும் ஏழைகளுக்கு உதவி செய்வோம், இறைவனுடைய பாதையிலே உதவி செய்வோம் என்று சொல்லி அதை உறுதிமிக்க ஒரு காரியமாக அவர் செயல்பட்டார் என்று சொன்னால் அவருக்கு இருக்கின்ற அந்த ஈமான் தான் இந்த உறுதிப்பாட்டை கொடுத்தது. ஆக நாம் எல்லாம் ஈமான் கொண்டிருக்கின்றோம். இந்த ஈமானை வைத்து இதே போன்று இன்றைக்கும் இந்த சமுதாயம் இப்படித்தான் இருக்கிறது, இன்னும் வீரியமாக செயல்படுவோம், இந்த ஈமானை வலுப்படுத்துவோம். மார்க்கத்தில் செய்ய வேண்டிய எல்லா கடமைகளையும் முழுமையாக செய்து இறைவனுடைய உதவியோடு நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய எல்லா துன்பங்களிலிருந்தும் மீளக்கூடிய ஒரு சமுதாய நாம் வாழ வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்தவனாக என்னுடைய முதல் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழும் புகழ்ச்சியும் நம்மை எல்லாம் படைத்த இறைவனுக்கே என்று என்னுடைய இரண்டாம் உரையை ஆரம்பம் செய்கிறேன். முதல் உரையிலே ஈமான்களால் ஏற்படும் அந்த உறுதிப்பாட்டையும் அதற்காக பாடுபட்ட நபித்தோர்களுடைய நிலையெல்லாம் நாம் பார்த்தோம். இந்த இரண்டாம் உரையிலே இன்றைக்கு உலகத்திலே பல வரலாறுகளை நாம் பார்த்திருக்கின்றோம். மக்களை அடக்குமுறை செய்யக்கூடிய ஆட்சியாளர்களையும் அந்த அடக்குமுறை செய்யக்கூடிய சமுதாயங்களை எல்லாம் இறைவன் அழித்திருக்கின்றான். பல்வேறு தரப்பட்ட சமுதாயங்களை எல்லாம் இறைவன் அழித்திருக்கிறான். அதிலே ஒரு சமுதாயம் ஆது சமுதாயம். இந்த சமுதாயம் என்ன செஞ்சாங்கன்னா ரொம்ப பலம் வாய்ந்த ஒரு சமுதாயம். எப்படி பலம் வாய்ந்தவர்கள் என்று சொன்னால் மலைகளை கைகளால் குடைந்து வீடை ஏற்படுத்தி வாழக்கூடிய சமுதாயம். அப்ப எவ்வளவு பலம் வாய்ந்தவனாக இருக்கான் பாருங்க. இதுவரைக்கும் படைத்த சமுதாயத்திலேயே மிக அதிக பலம் வாய்ந்த சமுதாயமாக அந்த சமுதாயம் தான் இருந்துச்சு. அவங்க என்ன செய்யணும், தன்னுடைய வலிமையின் காரணமாக மக்களுக்கு நல்லது செய்யாம மக்களை என்ன செஞ்சாங்க, அடக்குமுறைக்கு உள்ளாக்கப்பட்டாங்க, மக்களை அடிமைப்படுத்தினார்கள். இதன் காரணமாக அல்லாஹ் என்ன செஞ்சான் தெரியுமா, அவர்களை கடுமையாக தண்டித்தான். தண்டித்து விட்டு இறைவன் சொல்லி காட்டுகின்றான், உன்னை விட இறைவன் வலிமையானவன் என்பதை நீ அறியவில்லையா என்று கேட்கிறான். மக்களை சொல்லல, அவன் வலிமையானவன் இவன் வலிமையானவன் என்று சொல்லி மக்களை அவன் உதாரணமே காட்டல. அல்லாஹ் யார் வலிமையா உதாரணம் காட்டுறான், அல்லாஹ் உதாரணம் காட்டுறான். உன்னை விட நான் வலிமையான என்பதை நீ அறியவில்லையாங்கிறான். அப்ப உலக மக்கள்லயே அவன் தான் அதிக வலிமை உடையவனாக இருந்திருக்கான். 7 நாட்களும் 8 பகலும் 7 இரவுகளும் 8 பகலும் என்ன செய்யறாங்க, கடுமையான மலட்டு காற்றால் அவர்களை அழித்து போடுகின்றார்கள். மலட்டு காற்றுனா ஆக்சிஜன் இருக்காது. காத்துல இப்ப நம்ம சுவாசிக்கிறதுக்கு ஆக்சிஜன் இருந்தாதான் சுவாசிக்க முடியும். அந்த ஆக்சிஜன் அல்லாஹ் எடுத்துட்டு அந்த காற்றை அனுப்பி விடுறான். இரவும் பகலும் வீசுது. அடியற்ற வேறற்ற மரங்களாக அவங்க சாய்ந்து கிடந்தார்கள் என்று சொல்லி வரலாறுகள்ல நம்ம பார்க்கிறோம். அதே போல எண்ணற்ற மக்களை இறைவன் அழித்திருக்கிறான். அது ஒரு தலைப்பாவே பேசலாம்.
அப்ப அதே போல ஒரு கட்டத்துல அடக்குமுறை செய்யப்பட்ட அமெரிக்காவை எடுத்து பார்க்கிறோம். அங்க எப்படி வந்துச்சு? கேட்ரினாங்கிற ஒரு புயல், டெக்னாலஜி எல்லாம் வளர்ந்திருக்கோம் என்று சொல்லி அவன் மார்த்தட்டி கொண்டிருந்த நேரத்திலே, உலக மக்களை அடக்குமுறை செய்து கொண்டிருந்த நேரத்துல என்ன செஞ்சான்? இறைவன் கேத்ரினாங்கிற ஒரு புயலை அமைத்து அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய சவுக்கடியை கொடுத்தான். அதே போல இன்றைக்கு என்ன நம்ம பார்க்கிறோம்? நம்ம கரோனா வைரஸ் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு சீனாவில வந்திருக்கு. இவன் எப்படி மக்களை அடக்குமுறைப்படுத்திக்கிட்டு இருந்தான்? எல்லா இஸ்லாமிய மக்களையும் அவனுடைய வழிபாடுகளை செய்ய விடாம, குரானை ஓத விடாம, தொழுக விடாம, தன்னுடைய மத கலாச்சாரத்தின்படி ஆடை அணிவதற்கு தடை செய்யக்கூடிய ஒரு செயல்களை எல்லாம் செய்ய வைத்து மக்களை சிறைப்பிடித்து வைத்திருந்தான். அதற்கான பலனை இப்ப என்ன பாக்குறோம்? இப்ப இந்த வைரஸ் வந்திருக்கு. சில உலாமாக்கள் சொல்றாங்க, இப்ப வந்து வெந்த புண்ணுல வேல் பாய்ச்சற மாதிரி இந்த செய்தியை சொல்லக்கூடாது என்று சொல்லி சில உலாமாக்கள்லாம் சொல்றாங்க. நம்ம அதையும் ஏத்துக்கிறலாம் ஒரு பக்கம். ஆனால் இந்த இப்ப வந்திருக்கக்கூடிய வைரஸ் எவ்வளவு கடுமையா இருக்குன்னு பாருங்க. மருத்துவம் செய்யக்கூடிய மருத்துவரே மரணிச்சு போயிடுறான். அப்ப இது அல்லாஹ்வுடைய சோதனையா இல்லையா? இப்ப இந்த மக்கள்லாம் பாதிக்கப்பட்டாங்க, முஸ்லீம் மக்கள்லாம். அங்க இருந்து மக்கள் என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க? பாதிக்கப்பட்டது அவங்களுக்கு தெரியாமையா இருந்துச்சு, எல்லாருக்குமே தெரியும். ஆனா குரல் கொடுத்தாங்களா? எந்த விதமான குரலும் கொடுக்கல. அது கம்யூனிச நாடு, பொது உடைமை நாடு என்று சொல்லிக் கொள்வர் கூட மனிதன் பாதிக்கப்படுறான், அடக்குமுறை செய்யப்படுறான், கடுமையாக தண்டிக்கப்படுறான், கொடூரத்துக்கு உள்ளாக்கப்படுறான். வேடிக்கை பார்த்து இருந்தாங்களா இல்லையா? நமக்கு என்ன என்று இருந்தார்களா இல்லையா? இன்னைக்கு எப்படிப்பட்ட ஒரு நிலை அங்க வந்துருச்சு. அப்ப இதையெல்லாம் பார்த்து இன்றைக்கு மோடி அரசாங்கம் இதே போன்ற செயலையும் செய்துகிட்டு இருக்கான். அவனுக்கு என்ன நிலைமை? இதேதான் நாளைக்கு அவனுக்கு இதே போன்ற நிலைமை தான் வரும் என்பதை எச்சரிக்கையாக சொல்லிக்கொண்டு என்னுடைய இந்த இரண்டாம் முறையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.